வணக்க நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, அஞ்சலியின் போது அவருடைய முகத்தை கூட பார்க்க முடியல என்பது கேப்டன் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திய கண்ணீர் மல்க surya அழுது உருக்கமான வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோ இப்ப பார்த்தீங்கன்னா இணையதளத்துல வெளியாகி நிறைய பேரு ரொம்பவே ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பிள் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். கடந்த மாதம் முதல் இப்போது வரை பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா முழுவதும் ஹாட் டாபிக்காக இருந்து வருது விஜயகாந்தின் இறப்பு குறித்த செய்திதான். சில ஆண்டுகளாகவே விஜயகாந்த் உடல்நலக் குறைவின் காரணமாக சினிமா மற்றும் அரசியல் என இரண்டிலும் விலகி சிகிச்சை பெற்று வந்தார். கடந்த மாதம் விஜயகாந்த் அவர்களுக்கு இருமல், சளி அதிகமாக இருந்ததால் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டிருந்தது. இதனால் இவரை நந்தம்பாக்கத்தில் உள்ள மியாட் மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சையும் பெற்று அளித்து வந்தாங்க. பின் கடந்த மாதம் பதினோராம் தேதி விஜயகாந்த் வீடு திரும்பியிருந்தார். அவர் பூரண குணமடைந்து விட்டதாக அறிவித்திருந்தாங்க. இப்படி ஒரு நிலையில நடிகர் விஜயகாந்த் கடந்த வாரம் சிகிச்சை பலனின்றி காலமானார். மேலும் அவர் மறைவிற்கு பல்வேறு அரசியல் பிரபலங்களும் திரை பிரபலங்களும் இரங்கல் தெரிவித்து வந்தாங்க. விஜயகாந்த் உடல் சென்னை சாலி கிராமத்தில் உள்ள அவரது வீட்டில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. அங்கு தொண்டர்கள், ரசிகர்கள், பொதுமக்கள் என பலருமே கூட்டம் கூட்டமாக வந்து அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. ஆனால் சில பிரபலங்களால் வர முடியவில்லை. விஜயகாந்தின் உடல் அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. மேலும் விஜயகாந்தின் இறப்பு ஒட்டுமொத்த தமிழகத்தையும் புரட்டி போட்டே இருந்தது. இந்த நிலையில விஜயகாந்தின் இறுதி ஊர்வலத்துக்கு வராத நடிகர் surya தற்போது சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்திற்கு சென்று விஜயகாந்தின் நினைவிடத்தை தன்னுடைய அஞ்சலி செலுத்தி இருக்கிறார். அந்த காணொலியானது புகைப்படம் எல்லாமே சோசியல் மீடியாவில் வைரலாகி வருது. அப்போது அவர் கதறி அழுத சிறிது நேரம் தரையில் கண்களை மூடி அமர்ந்து அழுதும் இருக்கிறார். இதனை எடுத்து செய்தியாளர்களை சந்தித்த surya, அண்ணனுடைய பிரிவு ரொம்பவே கஷ்டமாக இருக்கிறது. நான் நாலு அஞ்சு படங்களில் நடித்த பிறகும் எனக்கு பெரிய பாராட்டுகள் எதுவும் கிடைக்கவில்லை. பெரியண்ணா படத்தில் அவருடன் சேர்ந்து நடிக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. பத்து நாட்கள் வரை அவரோடு சேர்ந்து பணியாற்றியிருந்தேன் என்று அந்த பேட்டியில surya அவர்கள் குறிப்பிட்டிருந்தாரு. ஒவ்வொரு நாளும் ரொம்பவே அன்பாக என்னை நடத்தினார். முதல் நாளே அவருடன் சேர்ந்து சாப்பிடுமாறு அழைத்தார். நான் வேண்டுதலுக்காக எட்டு ஆண்டுகள் அப்போது அசைவம் சாப்பிடாமல் இருந்தேன். அப்போது அவர் என்னை உரிமையுடன் திட்டி, நீ நடிகன், உடலில் சக்தி வேண்டும் என்று சொல்லி என்னை அசைவம் சாப்பிட வைத்தார். அந்த பத்து நாட்களும் நான் அவரை பிரமிப்போடு பார்த்தேன். அவர் எல்லோருமே பக்கத்தில் வைத்திருந்து விரும்புவார். அவரை அணுகும்போது சிரமமாக இருந்தது. எப்போது வேண்டுமானாலும் அவரிடம் போய் பேச முடியும்.
அவருடன் இன்னும் நேரம் செலவழிக்க முடியவில்லை என்று வருத்தம் எனக்கு அதிகமாக இருக்கிறது. அவரை போல இன்னொருவர் கிடையாது. இறுதி அஞ்சலியின் போது அவருடைய முகத்தை பார்க்க முடியல என்பதும் எனக்கு மிகப்பெரிய இழப்பு என்று கண்கலங்கிபடி surya பேசியிருக்கிறார். தற்போது அந்த வீடியோ தான் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் surya வுக்கு முன்பே அவருடைய தம்பி நடிகரும் கார்த்திக்கும் அவருடைய தந்தை சிவகுமாரும் விஜயகாந்தி நினைவிடத்திற்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்தியிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.